Hello friends, MR VOT Tamil. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல இறைவனின் ஆசி உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, காலபுருஷ தத்துவத்தின் 8வது ராசியான மர்மங்களும் ஆற்றலும் நிறைந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரும் டிசம்பர் 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட மாற்றங்கள் கொண்டு வரப்போகுது? இத்தனை நாட்கள் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆளுமை மற்றும் வீரம் இவங்க ரத்தத்திலேயே ஊறியிருக்கும். விருச்சகம் என்பது நீர் ராசி. ஆனால் இது சாதாரண நீர் அல்ல, ஆழமான கடல் போன்றது. இவர்களோட பலம் என்ன தெரியுங்களா? நீங்க நினைத்ததை முடிக்கும் வரை ஓய மாட்டீர்கள். தோல்வி என்பதே உங்கள் அகராதியில் இருக்காது. ஒரு முறை ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டால் எதை கொடுத்தாவது அதை அடைந்து விடுவீர்கள். உங்களிடம் இருக்கும் மிகப்பெரிய சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய உள்ளுணர்வு. எதிரில் இருப்பவர் என்ன நினைக்கிறார் என்பதை அவர்களின் கண்களை பார்த்தே கண்டுபிடித்து விடும் ஆற்றல் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அதே சமயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பலவீனமும் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா கோபம். கோபம் வந்தால் அதை கட்டுப்படுத்துவது ரொம்பவும் கடினம். உங்களை யாராவது ஏமாற்றினால் அவர்களை மன்னிக்கவே மாட்டீர்கள். பழிவாங்கும் குணம் அல்லது அந்த வடுவை நீண்ட நாட்கள் மனதில் வைத்திருக்கும் குணம் உங்களிடம் உண்டு. ரகசியங்களை காப்பதில் மிகவும் கில்லாடியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். உங்கள் மனதில் இருப்பதை யாராலும் எளிதில் கணிக்கவே முடியாது. விருச்சகம் 4ஆம் பாதம் அனுஷம் கோட்டயம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. ஆனால் உங்கள் ராசியில் நீங்கள் உழைப்பாளிகள், ஆனால் அதே சமயம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், அன்புக்கு அடிமையானவர்கள், ஆனால் அதிகாரத்திற்கு அடங்காதவர்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தாங்க. டிசம்பர் மாதம் 2025 கிரக நிலைகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவும் முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கு. உங்களை இத்தனை நாட்கள் பாடாய்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் கும்பராசியில் இருந்து நகர்ந்து மீன ராசியில உங்க ராசிக்கு 5வது இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இது பஞ்சம சனி காலம். அதாவது அஷ்டாத்தம சனியின் பிடியில் இருந்த நீங்க முழுமையா விடுபட்டு விட்டீர்கள் என்பது மிகப்பெரிய ஆறுதலான செய்தி. மிக முக்கியமான செய்தியா தேவகுருவான வியாழன் உங்க ராசிக்கு 9ஆம் இடமான கடக ராசியில உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. இது விருச்சக ராசிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம். 9ஆம் இடத்து குரு தனது 5ஆம் பார்வையால உங்க ராசியை பார்க்கிறாரு. ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். சூரியன் இந்த மாதத்துல முற்பகுதியில உங்க ராசியிலும் பிற்பகுதியில 2ஆம் இடமான தனுச ராசிக்கும் செல்றாரு. சுருக்கமா சொன்னால் கஷ்டங்கள் விலகி அதிர்ஷ்ட காசு வீழ்த்தக்கூடிய மாதம் அப்படின்ட்டு தான் இந்த மாதத்தை சொல்லணும். அதற்காக நீங்கள் ரொம்பவும் தயாராக இருக்கணும். உங்களோட தொழிற்ஸ்தானத்தில் கேது இருப்பதனால குருவின் பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை அளிக்குதுங்க. கடந்த காலங்களில் வேலைகளில் இருந்து வந்த இறுக்கம், மேலதிகாரியின் தொல்லைகள் இந்த மாதம் குறையும். 9ஆம் இடத்துல வெச்சம் பற்ற குருவால புதிய வேலை தேடுபவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சுயதொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகள் செய்ய ஏற்ற காலமாக இது இருக்கு. ஆனால் கூட்டாளிகளிடம் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்கணுங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் பண வரவு இந்த மாதம் தாராளமாக இருக்கும். குருவின் அருளால் வராது என்று நினைத்த கடன் தொகைகள் கூட வசூலாகும். ஆனால் 5ஆம் இடம் என்பது சனி இருப்பதனால சுப விரயங்களும் காத்திருக்கு. அதாவது வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது அல்லது குழந்தைகளின் கல்விக்காக செலவு செய்வது, இது போன்ற செலவுகள் ஏற்படும். ஊதாரித்தனமான செலவுகளை நீங்கள் குறைப்பது அவசியங்க. குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் மீது குருவின் பார்வை விழுவது உங்க முகத்தில் ஒரு விதமான பொலிவை உண்டாக்கும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணமாகாத விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திருமண முயற்சிகள் கைகூடும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு புத்திர பாக்கியம் அமைவதற்கான அறிகுறிகள் தென்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளா அர்த்தாஷ்டம சனியால உடல்நிலையில குறிப்பா இடுப்பு, கால்களில் வலி, மனசோர்வு இருந்திருக்கலாம். இப்பொழுது அதிலிருந்து விடுபடுவீர்கள். இருப்பினும் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. அதிக காரம், எண்ணெய் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் இறைவனின் அருள் இருந்தால் மட்டுமே நம்ம முழுமையான வெற்றியை அடைய முடியும். விருச்சிகராசி அன்பர்களே, நீங்கள் வழிபட வேண்டிய கோவில்களாக சில கோயில்கள், வழிபட வேண்டிய தெய்வங்களாக சில தெய்வங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. முதலாவதாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன தெரியுமா? உங்கள் ராசிநாதன் செவ்வாய். எனவே நீங்கள் வழிபட வேண்டிய முதன்மை தெய்வம் செந்தூர் வேலவன், அதாவது முருகப்பெருமான். குறிப்பாக சஷ்டி திதிகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு பெரும் சக்தியை கொடுக்கும். அதே போல விருச்சகம் காலபுருஷன் 8வது இடம் என்பதனால ருத்ர ரூபனான சிவபெருமானை வழிபடலாம். பைரவன் வழிபடுவது உங்களுக்கு எதிரிகளை தொல்லையை நீக்கும். நீங்க வழிபட வேண்டிய, அதாவது டிசம்பர் மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்களா சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவதாக பார்த்தீங்கன்னா விளக்கு வழிபாடு. செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றி அதில் இலும்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்டும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா தானம் கொடுப்பது. சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கோ அல்லது வயதானவர்களுக்கோ உங்களால் முடிந்த அன்னதானம் அல்லது ஆடை தானம் செய்யுங்கள். இது 5ஆம் இடத்து சனியின் தாக்கத்தை குறைக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு. திங்கட்கிழமை தோறும் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்வது மனக்குழப்பத்தை போக்கும். முடிவாக விருச்சகராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் 2025 உங்களுக்கு ஒரு விடிவு காலம் இது. இருள் விலகி ஒளி பிறக்கும் ஒரு காலமாக இருக்கு. குருவின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு இருப்பதனால நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுடைய உள்ளுணர்வை நீங்களே நம்புங்க, நேர்மையா உழையுங்க. முருகபெருமானுடைய திருத்தலங்களுக்கு சென்று வாருங்கள். வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம்தான். கடந்த காலத்துல நீங்க பட்ட காயங்கள் அனைத்தும் எதிர்காலத்திற்கான பாடங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த மாதம் உங்கள் எல்லா வளங்களும் நலன்களும் வழங்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்க நண்பருக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.